வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை காண வந்த அனைவரையும் Life Guide Tamil channel சார்பாக நன்றி கலந்த வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போவது என்னவென்றால் துரோகம். அப்படிப்பட்ட துரோகத்தை நாம் ஏற்றுக்கொள்வது சரியா, இல்லை அதை மன்னித்து நம்மளை நாம் பக்குவப்படுத்திக் கொள்வது சரியா என்பதை அழகிய புத்தரின் கதையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு பாலை நாம் காய்ச்சும் போது அதை குடிக்கும் பாலாகவும், அந்த பாலை மீண்டும் மீண்டும் காய்ச்சும் போது அதிலிருந்து தயிர், பாலாடை, நெய் போன்ற விலை உயர்ந்தவற்றை பெற முடிகிறது அல்லவா? அதுபோல்தான் வாழ்க்கையில் நாமும் சில கஷ்ட நஷ்டங்கள், துரோகங்கள், அவமானங்களை சந்தித்த பிறகுதான் பக்குவப்பட்டு நம் வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களை அறிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் முன்னேறி செல்ல முடிகிறது. அப்படிப்பட்ட துரோகத்தை நாம் எவ்வாறு மன்னித்து நம் வாழ்க்கையை சீராக்கி செல்வது என்பதை பற்றிய புத்தரின் அழகிய கதையின் மூலம் தெரிந்து கொள்ள நமது வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். புத்தர் ஒருமுறை தனது சீடர்களுடன் ஒரு அடர்ந்த காட்டின் வழியே பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அங்கே தேவதத்தன் என்பவன் மறைந்திருந்து புத்தர் மீது ஒரு பெரிய பாறையை உருட்டிவிட்டான். பாறை உருண்டு வந்தாலும் அது ஒரு மரத்தில் மோதி திசை மாறிச் சென்றது. இருப்பினும் ஒரு சிறிய கல் துண்டு புத்தரின் காலில் பட்டு காயம் ஏற்படுத்தியது. சீடர்கள் பதறிப்போனார்கள். தேவதத்தனின் துரோகத்தை எண்ணி அவர்கள் கோபமடைந்தனர். சீடரின் கேள்வி புத்தரின் முதன்மை சீடரான ஆனந்தர் கோபத்துடன் கேட்டார். பகவானே, உங்களுக்கு மிக நெருக்கமானவனாக இருந்தும் தேவதத்தன் உங்களுக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்து விட்டானே, அவனுக்கு நீங்கள் ஏன் தண்டனை வழங்கக்கூடாது? அல்லது அவனை சபிக்க கூடாதா? புத்தர் அமைதியாக புன்னகைத்துவிட்டு ஒரு சிறிய கதையை கூறினார். ஆனந்தா, ஒரு காட்டில் ஒரு மாமரம் இருந்தது. அது இனிப்பான கனிகளை தரும். ஒருவன் அந்த மரத்தின் நிழலில் தங்கி அதன் கனிகளை உண்டு பசியாறினான். ஆனால் கிளம்பும் போது அந்த மரத்தின் கிளைகளை வெட்டிவிட்டு சென்றான். மரம் அழுததா? இல்லை. மரம் என்ன நினைத்தது தெரியுமா? பாவம், அவனுக்கு கிளைகளின் பயன் தெரியவில்லை. ஆனால் நான் இன்னும் ஆழமாக வேர் ஊன்றுவேன். அடுத்த முறை அவன் வரும்போது அவனுக்கு இன்னும் அதிக நிழலையும் கனிகளையும் தருவேன் என்று எண்ணியது. புத்தர் தொடர்ந்தார். ஆனந்தா, தேவதத்தன் எனக்கு துரோகம் செய்தான் என்பது அவனுடைய செயல். அந்த துரோகத்தின் வலியை சுமந்து கொண்டு என் மனதை நான் ஏன் அழுக்காக்கிக் கொள்ள வேண்டும்? துரோகம் செய்பவன் ஒரு கரியை எடுத்து மற்றவர் மீது எரிய நினைப்பவன் போன்றவன். மற்றவர் மீது கரி படுகிறதோ இல்லையோ, எரிபவனுடைய கை முதலில் கருப்பாகி விடுகிறது. துரோகத்தை சந்திப்பவன் அவன் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டால் அவன் தங்கம் போல இன்னும் அதிகமாக பிரகாசிப்பான். தேவதத்தன் எனக்கு துரோகம் செய்ததன் மூலம் எனக்கு பொறுமையையும் மன்னிப்பையும் பயிற்றுவித்திருக்கிறான். எனவே அவன் என் எதிரி அல்ல, அவன் என் கடினமான ஆசிரியர் என்றார் புத்தர். துரோகம் என்பது மற்றவர்கள் நமக்கு செய்வது. ஆனால் அந்த துரோகத்தை நினைத்து வருந்துவதும் பழிவாங்க துடிப்பதும் நமக்கு நாமே செய்து கொள்ளும் துரோகம். மன்னிப்பு என்பது மற்றவர்களுக்காக அல்ல, நம்முடைய மன அமைதிக்காக நாம் செய்யும் உயரிய செயல்.
மன உறுதி. மற்றவர்களின் சொற்கள் நம் மன நிம்மதியை குலைக்க அனுமதிக்க கூடாது. மன்னிப்பு. ஒருவரை மன்னிப்பது என்பது அவர்களை சரி என்று ஏற்றுக்கொள்வதல்ல, மாறாக அவர்கள் கொடுத்த எதிர்மறை ஆற்றலை நாம் சுமக்க மறுப்பதாகும். இதுபோல் நம் வாழ்க்கைக்கு தேவையான புத்த நெறிகளும் புத்த கதைகளும் நமது சேனலில் நிறைய வீடியோக்கள் உள்ளன. அனைத்தையும் பார்த்து நமது சேனலுக்கு பேராதரவு தாருங்கள்.